ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் 615வது ஸ்லோகம். நம்ம இப்போ முக்த பத்ததியில் இருக்கோம். ஸோ நிகித நவமௌக்திகாவலி துவாம் அபிதா காஞ்சன பாதுகே முராரே நக சந்திரமசாம் பதாஸ்ருதானாம் பிரதிமா சந்திரபரம்பர இவ பாதி. நிஹிதா நவமௌக்திகாவலி துவாம் அபிதா காஞ்சன பாதுகே முராரேஹே நக சந்திரமசாம் பதாஸ்ருதானாம் பிரதிமா சந்திரபரம்பர இவ பாதி. அர்த்தம், முராரேகே காஞ்சன பாதுகே, முராரியின் தங்கமயமான பாதுகே, துவாம் அபிதா உம்மை சுற்றி எல்லா பக்கங்களிலும் நவமௌத்திக வலிகி புது முத்துக்களின் வரிசைகள் நிகிதா பதிக்கப்பட்டிருக்கின்றன. புரிஞ்சுதா? முராரியின் தங்கமயமான பாதுகையே உம்மை சுற்றி எல்லா பக்கங்களின் புது முத்துக்களின் வரிசைகள் பதிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த முத்துக்களின் வரிசைகள் முராரேகே முராரியின் பதாஸ்திருதானாம் பாதத்தின் நக சந்திரமசாம் நகச்சந்திரனின் சந்திர பரம்பர வெவ்வேறு சந்திரப்பிறைகளின் பிரதிமா இவ பிரதிபலிப்புகளாக பாதி தோற்றமளிக்கிறது, காட்சி அளிக்கிறது. ரொம்ப சிம்பிளான ஸ்லோகம் தான், புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. முராரியின் தங்கமயமான பாதுகையே உம்மை சுற்றி எல்லா பக்கங்களிலும் புது முத்துக்களின் வரிசைகள் பதிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த முத்துக்களின் வரிசைகள் என்ன வெண்மை ஒளியை ஒளி காட்டுகின்றன. அதனால் வரிசைகளின் ஒளின்னு கூட சேர்த்துக்கலாம். இந்த முத்துக்களின் வரிசைகளின் ஒளி முராரியின் பாதத்தில் உள்ள நகச்சந்திரனின் வெவ்வேறு சந்திரப்பிறைகளின் பிரதிபலிப்பாக தோற்றமளிக்கிறது, காட்சி அளிக்கிறது. இதுதான் அந்த ஸ்லோகம். அதுவும் ஸ்லோகம் படிக்கலாம். நிகிதா நவமுக்திகாவலி त्वां अभितः காஞ்சன பாதுகே முராரேः நகச்சந்திரமசாம் பதாஸ்ரிதானாம் பிரதிமா சந்திரபரம்பர இவ பாதி. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.